வனாந்திரம் எதற்கு? தாவீது சொல்கிறார், தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. தேவன் ஏன் தன்னுடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினார்? மூன்று காரியங்களையும் அதற்கான வசனங்களையும் பார்க்கலாம். 1. சோதிப்பதற்காக. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ளமாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்திலுள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷமளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. உபாகமம் 8:2. 2. நன்மை செய்ய. உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய்ச் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீரில்லாத வறட்சியுமுள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும். உபாகமம் 8:15. 3. அவரே நம்முடைய தேவன் என்று அறிய. கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் 40 வருஷம் உங்களை வனாந்தரத்தில் நடத்தினேன். உபாகமம் 29:5. ஆம், தேவ பிள்ளைகளின் வனாந்தர பாதைகள் நன்மைக்காகவே. சோதித்து கற்றுக் கொடுத்து தேவனை பற்றி அறிந்து கொள்ள வைத்து நன்மையை வரப்பண்ணவே தேவன் வனாந்திர பாதையில் நடத்துகிறார். வனாந்தரத்திலும் தேவன் தேவஜனங்களை குறைவாய் நடத்தி வரவில்லை, வேதம் சொல்கிறது. இப்படி 40 வருஷகாலமாக வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. நெகேமியா 9:21. எப்படிப்பட்ட பாதையாக இருந்தாலும் அதில் ஒரு குறைவில்லாதபடிக்கு நடத்துகிறவர் நம் தேவன். ஏனென்றால் அவர் சர்வவல்லவர். கர்த்தர் சொல்கிறார், நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா 43:19. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதின் பாழான ஸ்தலங்களையெல்லாம் தேறுதலடையச் செய்து அதின் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதின் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீதசத்தமும் அதில் உண்டாயிருக்கும். ஏசாயா 51:3. வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி வனாந்தரத்திலே கேதுருமரங்களையும் சீத்திம் மரங்களையும் மிருதுச்செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். ஏசாயா 41:18, 19.
ஆம், தேவன் நடத்துகிற ஒவ்வொரு பாதைகளும் நன்மைக்காகவே என்பதை தேவ பிள்ளைகள் புரிந்து கொண்டு, தேவனே, இந்த பாதையில் நான் எதை புரிந்து கொள்ள வேண்டும், எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை மாத்திரம் நாம் தேவனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோமானால் நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் தேவன் நல்லவர்.